மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் மற்றொரு ஆட்டோ ஓட்டுநரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிக வாகனங்கள் மற்றும் மக்கள் போக்குவரத்து இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் சாவடி சந்திப்பில் இந்த கொலையானது நடந்திருக்கிறது. இது குறித்து அலங்காநல்லூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது குற்றவாளியை கைது செய்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கு மதுரையில் இருக்கக்கூடிய அதலை கிராமத்தில் ஆட்டோ ஸ்டாண்டு ஒன்று இருக்கிறது. அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருபத்தி ஐந்து ஆட்டோக்கள் உறுப்பினர்களாக அங்கம் வகித்து அந்த ஆட்டோ சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் உறுப்பினர் ஒருவரை புதிதாக சேர்க்கக்கூடிய விவகாரத்தில் அங்கிருக்கக்கூடிய தலைவராக செயல்படக்கூடிய ஜோதிபாசு என்பவருக்கும் செயலாளராக செயல்படக்கூடிய விஜயகுமார் என்பவருக்கும் முன்விரோதம் இருந்திருக்கிறது. அவர் உறுப்பினரை ஒருவர் சேர்க்க வேண்டும், மற்றொருவர் சேர்க்கக்கூடாது என அவர்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக அவர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு கடந்த காலத்துக்கு முன்பாக அடிதடி நடந்திருக்கிறது. உடனடியாக சமயநல்லூர் காவல் நிலையத்தில் இருவரும் புகார் அளித்திருக்கிறார்கள். அவர்கள் மீது அடிதடி வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறையினர் முடித்து வைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த தொடர் முன்விரோதமாக இது நடந்து கொண்டிருந்திருக்கிறது. இந்த நிலையில் ஜோதிபாசுவை கொலை செய்யும் நோக்கில் விஜயகுமார் ஆயுதங்களுடன் சிக்கந்தர் சாவடி சந்திப்பில் பிரதானமாக மக்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய அந்த நடமாட்டம் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதியில ஆட்டோவில் வந்த ஜோதிபாசுவை வழிமறைத்து விஜயகுமார் அவர் ஆயுதங்களை வைத்து வெட்டி இருக்கிறார். பல்வேறு இடங்களில் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அதிலே தடுக்க விஜயகுமார் ஜோதிபாசு தடுக்க தடுக்க முயற்பட்ட போது லேசாக விஜயகுமாருக்கும் சிறு காய் கைகளில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமாக அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு ஜோதிபாசு அழைத்து வரப்பட்டார். மேலும் மற்றொரு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமாக விஜயகுமாரும் அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். ஆனால் வரும் வழியிலேயே ஜோதிபாசு சிகிச்சை வயிறுமல்லே அவர் உயிரிழந்திருக்கிறார். இதனையடுத்து அவருடைய உடல் பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனையில் பிரேத அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் லேசான காயங்களுடன் இருந்த விஜயகுமாரை அண்ணா காவல்துறையினர் தற்போது கைது செய்து மற்றொரு மருத்துவமனைக்கு அவருக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்று அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். நிலையில் ஜோதிபாசுவின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் எல்லாம் மதுரை அந்த மருத்துவமனை வளாகம் முழுவதும் குவிந்து விஜயகுமாரை அங்கிருந்து அழைத்து செல்லக்கூடாது, மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடாது என அவர்கள் கோஷமிட்டார்கள். அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தை தடுத்து நிறுத்தினார்கள். இருந்த போதிலும் கூட காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தற்போது பிரேத பரிசோதனைக்காக உடல் ஜோதிபாசுவின் உடல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விசாரணையானது நடத்தப்பட்டிருக்கிறது. மதுரையில் மக்கள் நடமாட்டம் பகுதியில் ஒரு முன்னுரோத கொலையானது நடந்திருக்கிறது. இருந்த போதிலும் அந்த பகுதிகளில் அதிக அளவு வாகனங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த இடத்தில் வந்து இந்த கொலை பகலிலேயே மக்கள் கண்முன்னே நடந்திருக்கிறது. ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து காவல்துறையினரும் தொடர் விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்.